அனைவருக்கும் வணக்கம். தினசரி வானிலை பற்றி அறிய நம்முடைய யூடியூப் சேனல் சிக்க பண்ணுறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சிக்க பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சிக்க மட்டும் தயவு செய்து பண்ணுறேங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. தற்பொழுது பார்த்திங்கன்னா வட இந்தியா, குறிப்பாக தெற்காந்திரா முதல், அதாவது வட மாவட்டம் சென்னை முதல் விசாகப்பட்டினம், நெல்லூர், புவனேஸ்வர், ஒடிசா, அதை மேற்கு வங்கம் முதல் வட மாவட்டம் வரைக்கும் அந்த வளிமண்டல சுழற்சிகள் மற்றும் காற்று சுழற்சிகள் அதிக அளவில் நிலவி வருகிறது. ஸோ இதனால் இன்றைக்கும் மழைக்கு வாய்ப்புகள் அதிகம். மழை கண்டிப்பாக பொழியும். நேற்றைக்கு நம்ம அறிவித்தபடியே பல்வேறு இடங்களில் மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கும் மழை தொடரும், எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்றைக்கும் மழை இருப்பதனால பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மழை வந்து எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா, காலையில் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கும். காலையில் கொஞ்சம் ஜில்லுன்று தான் இருக்கும். ஒரு பத்து மணிக்கு மேலே வெயில் வந்து கொஞ்சம் அப்படியே வர தொடங்கும். பத்து மணிக்கு மேலே படிப்படியாக வெயில் வரும். பன்னெண்டு மணிக்கு மேலே அது அப்படியே ஒரு வெயில் அப்படியே சுட்டரிக்கும். அதாவது ஒரு இதமான ஒரு வெயில், அதாவது மழைக்கு சாதத்தை ஏற்படுத்தக்கூடிய வெயில் வந்து வரும். பிறகு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் மழை வந்து படிப்படியாக தொடங்கும். குறிப்பாக மாலை நான்கு மணிக்கு மேலே தீவிரம் அதிகரித்து இரவு ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து மணி வரைக்கும் மிக தீவிரமாக காணப்படும். எனவே இன்றைக்கும் மாலை இரவு கனமழை பல்வேறு இடங்களை காத்திருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா, கொடைக்கானல் அதே பகுதி தான். அது கொடைக்கானல், அந்த காற்று மறைக்கக்கூடிய பகுதி கொடைக்கானல் மற்றும் இந்த திண்டுக்கல், மணப்பாறை, மதுரை மாவட்டம் பல்வேறு இடங்களில் பரவலாகவே கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மதுரை மாவட்டம் மற்றும் இந்த ராஜபாளையம், தேனி மாவட்டம், தென் மாவட்டம் உள்பகுதி மணப்பாறை, திண்டுக்கல், பழனி, வேடசந்தூர் இங்கெல்லாம் கனமழை கண்டிப்பாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழை அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி மற்றும் அரியலூர், பெரம்பலூர் நோக்கி நகர்ந்து டெல்டா மாவட்டம் நோக்கி பல்வேறு இடங்களில் இன்றைக்கி மழை இருக்குது. டெல்டா மாவட்டங்கள்லாம் இன்றைக்கி புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் இந்த திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, கும்பகோணம், சீர்காழி, காரைக்கால், டெல்டா மாவட்டம் கடலோரம் வரைக்கும் மழை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடலோரம் வரவிட்டாலும் உள்ளே வந்து மழை கண்டிப்பாக கொடுக்கும். உள்ளே தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், புதுக்கோட்டை இந்த இடங்களில் கண்டிப்பாக இன்றைக்கி மழை பெய்யும். அதே போல் சேலம் மாவட்டம், நாமக்கல், ஈரோடு பல்வேறு இடங்களில் கனமழை இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், வட மாவட்டம் முழுவதுமே இன்றைக்கு கனமழை தான். வட மாவட்டம் மற்றும் இந்த புதுச்சேரி, சென்னை மாநகரம், தாம்பரம், செங்கல்பட்டு, வட வட மாவட்டம், வட உள் மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் கண்டிப்பாக ஒரு பத்து சென்டிமீட்டர் மேலே, இருபது சென்டிமீட்டர் மேலே காத்திருக்கிறது. வட மாவட்டங்களுக்கு இருபது சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது சில இடங்களில். ஆனால் பத்து சென்டிமீட்டர் மேலே மழை வந்து பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
எனவே மழை பெய்யும் பொழுது இடி மின்னல் காற்று திடீரென்று ஏற்படலாம். சில இடங்களில் அமைதியாகவே மழை பெய்யும், காற்று இல்லாமல் இடி இல்லாமல் மழை பெய்யும். சில இடங்களில் இடி மின்னலுடன் பலமான ஒரு மழையாக பொழியும். ஸோ அது எந்த இடத்துல வேணால் பொழியலாம். ஏன்னா எல்லா இடங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. எனவே மழை பெய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், வீட்டுக்குள்ளே இருங்க. அடுத்த ஒரு வாரங்களுக்கு மழை தொடரும். இன்றைக்கும் மழை பெய்யும், நாளைக்கும் மழை இருக்குது. அடுத்த ஜூலை பதினைந்தாம் தேதி வரைக்கும் மழை தொடரும். கண்டிப்பாக ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் மழை உண்டு. தூத்துக்குடி மற்றும் இந்த தென் கடலோர மாவட்டங்களுக்கு மழைக்கு வாய்ப்பு மட்டுமே இருக்கிறது. சப்போ ஒருவேளை வராவிட்டாலும் கவலைப்படக்கூடாது. வரக்கூடிய மாதங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதம்லாம் நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். செப்டம்பர் அக்டோபர் மாதம் வரலாற்று இல்லாத அளவிற்கு மழை பொழியும். எனவே இப்போ பெய்கிற மழையெல்லாம் கொ கொஞ்சம் இப்படி தான், அதாவது இப்போ பெய்கிற மழையை காட்டிலும் வரக்கூடிய மாதங்களில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய மாதங்கள் குறிப்பாக ஜூலை முடிஞ்சு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் இருபது முப்பது சென்டிமீட்டர் மேலே கூட மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறதுன்னா அந்த அளவிற்கு காற்று குவிதல், வளிமண்டல சுழற்சிகள் குறிப்பாக செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் நம்ம பக்கத்திலே தான் உருவாகும். இப்போ வந்து தெற்காந்திரா வரைக்கும் உருவானது அது அப்படியே செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் அது அப்படியே நாகப்பட்டினம், வேதாரண்யம் மற்றும் தமிழக மாவட்டம் வரைக்கும் அது வந்து வளிமண்டல சுழற்சிகள் நகர்ந்து தெற்கு நோக்கி வந்துடும். எனவே இதெல்லாம் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். தயவுசெய்து பொறுமையாக இருங்க, மழை கண்டிப்பாக உண்டு. எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குது. காற்று பகுதிகளுக்கு குறிப்பாக தாராபுரம், பல்லடம், கோயம்புத்தூர் இந்த பகுதிகளுக்கு மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. கனமழை கூட வரலாம். கனமழை வந்தாலும் அது அப்படியே கிழக்கு நோக்கி டக்குன்னு நகர்ந்து கிழக்கு நோக்கி கரூர் கரூர்லேருந்து மழை அப்படியே படிப்படியாக தீவிரமடையும். நன்றி.